பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியது போல வாக்குச்சாவடியில் விஜயபிரபாகரன் அவர்களையும் அனுமதிக்கவில்லை, என்னையும் அனுமதிக்கவில்லை. வாக்குச்சாவடி ஆனத்தில் எண்ணிக்கை பண்ணும்போது நாங்கள் எல்லாரும் ஒன்றாக உள்ளே போவோம் என்று நினைக்கும் போது எங்களையே உள்ளே விடவில்லை என்று ராதிகா சரத்குமார் அவர்கள் வன்மையாக கண்டித்துள்ளார். அங்கே கட்டாயம் விருதுநகர் தொகுதியில் ரீகவுண்டிங் பண்ணியே ஆகணும், மறு வாக்குப்பதிவு பண்ணியே ஆகணும். ஏன்னா எங்களையே இந்த மாதிரி பண்ணார்கள். விஜயபிரபாகரன் அவர்களை மூணு மணி வரைக்கும் அதுக்கு பிறகு வாக்குச்சாவடியில் வாக்கெண்ணிக்கையை நிறுத்தி வைத்துவிட்டு அங்கே யாரையுமே உள்ளே வரவிடலை. அந்த அளவுக்கு குளறுபடி பண்ணி தான் விருதுநகர் தொகுதியில் மாணிக் தாகூர் அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. நான் மூ நான் இரண்டாவது மூன்றாவது இடத்தை நான் பெற்றிருந்தாலும் ஆனால் விஜயபிரபாகரன் அவர்கள் தான் முன்னிலையில் வந்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த விஷயத்தை சூழ்ச்சி செய்து மாணிக் தாகூர் அவர்கள் தன்னை வெற்றியாக்கி கொண்டது மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். விஜயபிரபாகரன் அவர் தான் அங்கே வெற்றியை நிலைநாட்டியிருக்க வேண்டும். இருந்தாலும் மாணிக்க தாகூர் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு. கட்டாயம் விருதுநகர் தொகுதியில் ரிட்டன் வாக்குகள் பண்ணியே ஆக வேண்டும், மறுவாக்கு பதிவுகள் செய்துவிட வேண்டும் என்று தான் நான் கேட்கிறேன். மாணிக் தாகூர்கள் இந்த மாதிரி சூழ்ச்சி செய்து வெற்றி பெற்றது வெற்றி அல்ல. விஜயபிரபாகரன் தான் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருப்பார். நாங்கள் எங்கள் கண்ணு முன்னாடியே நடந்தது. வாக்குச்சாவடியில் அவர் நின்று பல விஷயங்களை செய்து கொண்டிருந்தார். இப்போ பார்த்தா சில விஷயங்கள் சொல்லும்போது கட்டாயம் மறு வாக்குப்பதிவுகள் செய்தே வேண்டும் என்று ராதிகா சரத்குமார் அவர்களும் விஜயகாந்த் அவரின் மகன் விஜயபிரபாகரன் அவருக்கு ஆதரவாக பேட்டி ஒன்றை இன்று வெளியிட்டுள்ளார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ராதிகா சரத்குமார் அவர்களை கேப்டன் மகதற்கு ஆதரித்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.